மனதின் இயல்பு, நேச்சர் ஆஃப் மைண்ட்.
மாசுனால் என்ன?
மனம் என்பது எண்ணங்களையும் உணர்வுகளையும் உருவாக்கும் ஒரு இயக்கப் பகுதி.
மனம் எப்படி செயல்படுகிறது?
மனம் எப்போதும் எண்ணங்களுடனும் அனுபவங்களுடனும் இயங்குகிறது. அது ஸ்திரமற்றது.
மனம் ஸ்திரமானதா?
இல்லை, மனம் ஒரு மாயை போன்றது. அதற்கு நிலையான இருப்பு இல்லை.
மனதின் அடிப்படை தன்மை என்ன?
மனம் ஒரு சூன்ய இருப்பு அல்லது முழுமையான இல்லாதமை ஆகும்.
மனம் பொறுப்பு ஏற்குதா?
இல்லை, தானாகவே தோன்றும் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மனம் பொறுப்பல்ல.
மனம் எதுக்காக இருக்குது?
புற உலக செயல்களில் ஈடுபடவும் படைப்பாற்றலுக்கும் மனம் அவசியம்.
மனதின் இயக்கம் எப்படி இருக்கும்?
மனம் காலவரையறையற்ற தொடர்ச்சியான ஓட்டமாக இருக்கிறது. அது ஒருபோதும் நிலையாக நிற்காது.
மனச புரிஞ்சுகொள்வது சாத்தியமா?
ஆம், மனம் தன்னைத்தானே புரிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டது.
அன்றைக்கு குற்றத்தை கண்டுபிடிக்குதா?
ஆம், மனதின் அறிவற்ற உணர்வற்ற பகுதி மனோ இயக்கத்தில் குற்றத்தை கண்டுபிடிக்கும்.
மனம் ஆற்றல் மிக்கதா?
ஆம், நமது புத்தியைப் போலவே மனமும் முடிவெடுக்கும் ஆற்றல் கொண்டது.
மனம் எப்படி எல்லைகளை வகுக்குது?
அது எல்லாவற்றையும் கற்பனை செய்து பின்னர் அதை நிலைகளாக சுருக்கி எல்லைக் கோடுகளை வகுக்கிறது.
மனம் ஒரு குழந்தை போன்றதா?
மனதின் இயல்பு ராஜா மற்றும் குழந்தையைப் போன்றது. தவறு செய்ய இயலாது.
மனம் புதிய விஷயங்களை உருவாக்குமா?
ஆம், ஒவ்வொரு புதிய அனுபவமும் புதிய உணர்வும் மனதின் மூலம் உருவாகிறது.
மனம் எல்லா விஷயங்களையும் எப்படி மாத்துகிறது?
மனம் எல்லாவற்றையும் உயிரற்ற தத்துவங்களாக மாற்றி எதிர்காலத்திற்கு தள்ளிவிடுகிறது.
மனமும் அனுபவங்களும் உணர்வுகளும், மைண்ட் அண்ட் எக்ஸ்பீரியன்சஸ் எமோஷன்ஸ்.
மனோ அனுபவங்கள் எதனால் உருவாகின்றன?
நம் மனோலாயத்தின் மூலமாகவே மனோ அனுபவங்கள் உருவாகின்றன.
அனுபவங்கள் நிலையானவையா?
இல்ல, அனைத்து அனுபவங்களும் தற்காலிகமானவை.
இன்ப துன்ப அனுபவங்கள் எப்படி செயல்படும்?
இன்பங்கள் நம்ம மயங்க வைக்கும். துன்பங்கள் அவற்றிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கும்.
உணர்வுகள் எங்கிருந்து வருகின்றன?
உணர்வுகள் தானாகவே வருகின்றன. அவற்றை நாம் வரவழைப்பதில்லை.
உணர்வுகள் நம் கட்டுப்பாட்டில் உள்ளதா?
இல்ல, அவ நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை. தானாகவே வந்து செல்லும்.
உணர்வுகள் எப்போது மறையும்?
உணர்வுகள் முழுமையாக அனுமதிக்கப்படும் போது அவை வேகமாக ஓடி மறைந்துவிடும்.
மனம் உணர்வுகளை எப்படி கையாள்கிறது?
மன என்ன உணர்வுகளை தனது கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முயற்சிக்கும் அல்லது அவற்றை எதிர்க்கும்.
மனம் உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கிறதா?
ஆம், நம் கவனத்தின் மூலமாகவே எண்ணங்கள் தங்கள் தேக்க சக்தியை உறிஞ்சி உயிர் பெறுகின்றன.
உணர்வுகளை அனுமதிப்பது என்றால் என்ன?
எந்த மாற்றமும் செய்ய நினைக்காம உள்ள வரும் உணர்வுகளை அப்படியே ஏற்றுக்கொள்வதே அனுமதிப்பது.
எல்லா உணர்வுகளும் சமமானவையா?
ஆம், நல்ல உணர்வு, கெட்ட உணர்வு என்ற பாகுபாடு இல்ல.
நேர்மறை உணர்வுகள் எப்படி?
மகிழ்ச்சி, ஆனந்தம் போன்ற உணர்வுகளும் தோன்றி மறைந்துவிடும்.
எதிர்மறை உணர்வுகள் எப்படி?
கோபம், பயம், விரக்தி போன்ற உணர்வுகளும் தோன்றி மறைந்துவிடும்.
மனம் அனுபவங்களை எப்படி மாற்றுகிறது?
மனம் அனுபவங்களை பாடம் அல்லது தத்துவமாக்கி நினைவில தேக்கி விடுகிறது. இதனால அவை உயிரற்றதாகிவிடும்.
உணர்வின் உயர்வு என்றால் என்ன?
உயர்வு பெற்ற எந்த உணர்வும் ஞானியிடத்தில் தேங்குவதில்லை. அவை கணத்துக்கு கணம் வேரூன்றாமல் ஓடி மறைகின்றன.
மனமும் துன்பமும், மைண்ட் அண்ட் சஃபரிங்.
துன்பத்தின் அடிப்படை காரணம் என்ன?
சீரமைப்பேன் என்ற எண்ணம் உள்வந்து உணர்வுகளை எதிர்க்கும்போது உண்மையான துயரம் எழுகிறது.
மனம் எப்படி துன்பத்தை உருவாக்குகிறது?
மனம் முரண்பட்டு தன்னைத்தானே எதிர்த்து போராடும்போது துன்பம் உருவாகிறது.
தேடுதல் துன்பத்தை நீக்குமா?
இல்லை. தேடுதல் மட்டுமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் உயிர் கொடுக்கிறது. போராட்டம் கைவிடப்பட்டால் பிரச்சனைகள் உயிர் அற்றுப் போய்விடும்.
கவலைகளுக்கு தீர்வு என்ன?
கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு மனதை புரிந்து கொள்வதில்தான் உள்ளது.
மன அழுத்தம் எப்போது உருவாகும்?
மனதின் முரண்பாடுகளாலும் விரும்பத்தகாத உணர்வுகளை அடக்கும் போதும் மன அழுத்தம் உருவாகிறது.
பயம் எதனால் ஏற்படுகிறது?
இல்லாத ஒன்றை இருப்பதாக கருதுவதால் பயம் ஏற்படுகிறது.
கோபம் எப்படி எழுகிறது?
புறத்தில் ஏற்படும் அவமதிப்பு உள் மனதில் பிரதிபலிக்கும் போது கோபம் எழுகிறது.
மனக்குழப்பத்துக்கு காரணம் என்ன?
மனம் புதிய அடையாளங்களை உருவாக்க முயற்சிப்பதாலோ அல்லது தேங்கியிருப்பதாலோ குழப்பம் உருவாகும்.
போராட்டங்கள் எப்போது எழும்?
நாம் நம் அனுபவங்களுடன் போராடுவதாலேயே தேவையில்லாத அனுபவங்கள் நம்மைத் தொடர்கின்றன.
மனதின் துயரம் எது?
மனதில் இரண்டு பட்டு அதை சரி செய்ய முயல்வதே மிகப்பெரிய துயரம்.
கர்ம சுழற்சிக்கு காரணம் என்ன?
எதிர்வினைகள் எதிர்ச்செயலாக மாறும்போது கர்ம சுழற்சி தொடங்குகிறது.
கர்மாவிலிருந்து எப்படி விடுபடுவது?
தோன்றும் எதிர்வினைகளை முழுமையாக அனுமதிக்கும்போது தேவையற்ற எதிர்செயல்கள் முடிவுக்கு வந்து கர்ம சுழற்சியிலிருந்து விடுதலை பெறலாம்.
மனமும் நானும், மைண்ட் அண்ட் I.
நான் என்பது என்ன?
நான் என்பது ஒவ்வொரு எண்ணத்திலிருந்தும் உருவாகி மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு தோற்றமே.
நான் என்ற உணர்வு எப்படி உருவாகிறது?
மனம் அல்லது ஐம்புலன்களால் உணரப்படும் ஒவ்வொரு பொருளும் அல்லது அனுபவமும் நான் என்ற உணர்வை பிரதிபலிக்கிறது.
நான் நிலையானதா?
இல்ல, நான் என்ற உணர்வு நிலையானது அல்ல. அது கணத்துக்கு கணம் பிரவாகித்து மறைகிறது.
நான் எப்போது மறையும்?
எண்ணங்களும் உணர்வுகளும் பிரவாகிக்கும் பொழுது அதனால் உருவாக்கப்பட்ட நானும் பிரவாகித்து ஓடிவிடும்.
அடையாளங்கள் எதனால் வருகின்றன?
மனம் தன் நிலையை புதுப்பித்துக் கொள்ள நிரந்தர அடையாளங்களை, ஐடென்டிட்டிஸ், சூட்டிக் கொள்கிறது.
அடையாளங்களின் தேவை என்ன?
சமூகத்துல நம்மை ஸ்திரப்படுத்திக் கொள்ளவும் தனித்து காட்டிக் கொள்ளவும் அடையாளங்கள் தேவை.
நான் இல்லாமல் போகுமா?
நான் என்ற நிலையான மையம் இருப்பதாக கருதுவதே ஒரு பெரிய கனவு.
நான் உணர்வு ஒரு எண்ணமா?
ஆம், நான் உணர்வு அடிப்படையாக ஒரு எண்ணமே, வேறொன்னும் இல்லை.
மனமும் உண்மை விடுதலையும், மைண்ட் அண்ட் ட்ரூத் லிபரேஷன்.
ஞான விடுதலை என்னால் என்ன?
இது ஒரு முடிவற்ற பிரவாகம். ஒருபோதும் முடிவுக்கு வராத இயக்கம்.
விடுதலைக்கு பாதை உள்ளதா?
இல்லை, ஞான விடுதலைக்கு எந்த படிநிலையும் இல்லை.
ஞானம் அடைய என்ன செய்ய வேண்டும்?
நாம் எதை அறிந்து கொண்டாலும் நமது கவனத்தை அதன் மீது செலுத்துவதன் மூலமே அறிய முடியும்.
ஞான விடுதலைக்கு காலம் தேவையா?
இல்லை, இது காலத்தால் கட்டுப்பட்டதல்ல. இப்போதே இங்கேயே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
மனம் இல்லாத நிலை சாத்தியமா?
இல்லை, மனமற்ற நிலை என்று ஒரு தனிப்பட்ட நிலை இல்லை. அது நமது இயல்பில் இல்லை.
விழிப்புணர்வு என்னால் என்ன?
புற இயக்கத்தில் ஒவ்வொரு அடியையும் முழு விழிப்புடனும் கவனத்துடனும் செயல்படுத்துவதே விழிப்புணர்வு.
சாட்சித்தன்மை என்னால் என்ன?
இது புரிதலின் வெளிப்பாடு. எந்த முயற்சியாலும் இதை கொண்டு வர முடியாது.
ஞானம் என்பது அனுபவமா?
ஞானம் என்பது அனுபவம் அல்ல. அது அனைத்து அனுபவங்களையும் கடந்த ஒரு அனுபவமற்ற நிலை.
பேரானந்த நிலைன்னா என்ன?
இது ஒரு நிலை அல்ல. அது இன்பம், துன்பம் இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான இயக்கம்.
உண்மை எப்போது வெளிப்படும்?
உண்மை ஒவ்வொரு காலகட்டத்திலும் முற்றிலும் புதிய பரிமாணத்தில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது.
மனதின் கற்பனைகள் உண்மையை மறைக்குமா?
ஆம், மனம் உருவாக்கும் அனைத்து கற்பனைகளும் ஏற்கனவே அறிந்தவைகளும் உண்மையை அறியும் ஆற்றலை தடுக்கின்றன.
எளிமையான புரிதல் என்பது என்ன?
மிக எளிமையான விஷயங்களை புரிந்து கொள்வதே ஞான விடுதலை ஆகும்.
மனம் இல்லாத நிலைக்கும் மனதிற்கும் உள்ள தொடர்பு என்ன?
மனமற்ற நிலைக்கு எதிரானது மனமல்ல, எல்லாமே முழுமையின் பாகமே.
ஞானிக்கும் சாதாரண மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
ஞானம் பெற்றவர் எந்த சிறப்பு நிலையையும் அடைவதில்லை. தனது குணங்களை மாற்றாமல் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்.
குருவின் போதனைகளை மனம் எப்படி பெறுகிறது?
குருவின் அற்புதமான உபதேசங்கள் மனதின் நினைவுகளாக மாறிவிடும்.
இங்கே இப்போயே வாழ்வது எப்படி?
தற்போது உள்ள நிலையை எந்த மாற்றமும் செய்ய நினைக்காமல் அப்படியே ஏற்று வாழ்வதே நிகழ்காலத்தில் வாழ்வது.
மனமும் செயலும் பயிற்சியும், மைண்ட் அண்ட் ஆக்ஷன் பிராக்டிஸ்.
தியானம் அவசியமா?
உடல் மற்றும் மனதை ஒரு லயத்துடன் இயக்க தியானம் அவசியம்.
தியானம் எப்படி உதவும்?
தியானம் உடல் மற்றும் மனதிற்கு பெரும் ஆரோக்கியம் தரும். ஞான புரிதலுக்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கலாம்.
மனோலயம் என்றால் என்ன?
மனம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல ஒன்றி போய் வெளிப்புற உணர்வு அற்ற நிலையில் இருப்பது.
முயற்சி ஞானத்திற்கு உதவுமா?
இல்ல, உள்நிலையில எந்த முயற்சியும் ஞான புரிதலை தள்ளி போடும்.
சாதனைகள் எதற்கு?
சாதனைகள் மனதின் பழைய பதிவுகளை, வாசனைகளை கடக்க உதவுகின்றன. ஆனால் அவை ஞானத்திற்கு நேரடி பாதை அல்ல.
வெளி உலக செயல்கள் மனதை பாதிக்குமா?
ஆம், வெளிப்புற காரியங்களின் பாதிப்புகள் உள் மனதில் பிரதிபலிக்கவே செய்யும். இது இயல்புதான்.
புற செயல்பாடு முக்கியமா?
ஆம், வெளிப்புற இயக்கம் தவிர்க்க முடியாதது, அது இயல்பு.
உள் செயல்பாடு முக்கியமா?
உள்நிலையில செய்ய எதுவுமே இல்லை. முயற்சி, தியானம் எல்லாம் ஒரு சிறு துரும்பை போல.
சும்மா இரு என்பதன் பொருள் என்ன?
சீரமைப்பேன் என்ற உள் எதிர்ப்பை நிறுத்துவதே சும்மா இரு என்பதன் பொருள்.
வேலை செய்வது எப்படி?
வெளிப்புற காரியங்களை மிகுந்த கவனத்துடனும் விழிப்புடனும் தியானத்தன்மையுடனும் செய்ய வேண்டும்.
மனதின் பிடிகளிலிருந்து விடுதலை, ஓவர்கமிங் மைண்ட் ஸ்ட்ராப்ஸ்.
மனம் அதன் பிடிகளிலிருந்து எப்படி விடுதலை பெறும்?
மனதின் எந்த முயற்சியுமே அதன் எதிர் செயல்பாடுதான் என்பதை புரிந்து கொண்டால்.
தேடுதலை முடிப்பது எப்படி?
தேடுதல் என்பது முடிவே இல்லாமல் தொடரும். அதை க்ஷண நேரத்தில் மட்டுமே முடிக்க முடியும்.
பழக்கங்களை விடுவது எப்படி?
மனம் பழைய பழக்கங்களை விட மறுத்து புதிய அடையாளங்களை உருவாக்கும்.
முரண்பாடுகளை எப்படி தவிர்ப்பது?
உங்கள் இயல்போடு முரண்படாமல் செயல்படுவதன் மூலம் முரண்பாடுகளை தவிர்க்கலாம்.
விரக்தி நிலையிலிருந்து எப்படி விடுபடுவது?
விரக்தி வரும்போது அதிலிருந்து தப்பிக்காமல் அதிலேயே நில்லுங்கள். அது தானாகவே கடந்து சென்றுவிடும்.
மனசை எப்படி சீர் செய்றது?
மனதை சீர் செய்ய முயற்சிக்கும் எந்த ஒரு சிறிய அசைவும் ஆசைதான். அதுவே துயரத்தின் மூலம்.
பயம் இல்லாமல் இருக்கிறது எப்படி?
பயத்தை பயப்படாமலும், துக்கத்தை துக்கப்படாமலும், குழப்பத்தை குழப்பாமலும் இருந்தால் பயத்திலிருந்து விடுபடலாம்.
கோபத்தை எப்படி கையாள்வது?
கோபத்தை வெளிப்படுத்தாமல் அல்லது அடக்காமல் வெறும் அனுமதித்து அப்சர்வ் பார்த்தால் அது நீர்த்துப் போகும்.
உணர்வுகளை அடக்கிறது நல்லதா?
இல்லை. உணர்வுகளை அடக்குவது அவற்றிற்கு உயிர் கொடுத்து அவை நிரந்தரமாக தேங்கிவிடுவதைப் போன்ற தோற்றத்தை உருவாக்கும்.
பதிவுகளிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி?
அடையாளம் என்ற கற்பனையின் மூலமாகவே நீங்கள் பதிவுகளிலிருந்து விடுபடுவதை தள்ளிப் போடுகிறீர்கள்.
மனதின் உறைந்த தன்மையை உடைப்பது எப்படி?
இயற்கை அதற்கு நேரெதிரான சக்தியுடன் ஒரு மீட்பரை உலகிற்கு அனுப்புகிறது.
மனதின் மாயைகளை எப்படி புரிந்து கொள்வது?
நான் என்ற இல்லாத ஒன்று இருப்பதைப் போல் மனம் உருவாக்குகிறது என்பதை புரிந்து கொள்வதே மாயைகளை புரிந்து கொள்வது.
மனசை எப்படி முழு மனசா மாத்துறது?
எதிர்ப்பில்லாத மனதை முழு மனம் என்று அழைக்கலாம். அதற்கும் மனமற்ற தன்மைக்கும் வேறுபாடு இல்லை.
எண்ணங்களுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டுமா?
இல்லை. நீங்கள் உருவாக்காத தானாக வரும் எண்ணங்களுக்கு பொறுப்பு ஏற்கத் தேவையில்லை.
எதிர்வினை புரியாமல் இருப்பது எப்படி?
எதிர்வினையை எதிர்வினையாகவே ஓடி மறைய அனுமதிக்கும்போது அது எதிர்ச்செயலாக மாறாமல் கர்ம சுழற்சியிலிருந்து விடுபடலாம்.
விடுதலைக்கான பாதை எது?
உங்கள் களைப்பு மிக்க பயணத்தை முடித்துக் கொள்வது ஒன்றே பாக்கியிருக்கிறது.
முடிவில்லா ஓட்டம் என்ன என்ன?
ஞான விடுதலை ஒரு முடிவான நிலை அல்ல. அது முடிவில்லாத இயக்கமும் இயக்கமற்ற தன்மையுமே.
மனதின் தந்திரங்கள் எவை?
மனம் தன்னை, தன் முரண்பாடுகளை தற்காத்துக் கொள்ள பலவித தந்திரங்களைச் செய்கிறது.
ஞானத்தின் எளிமை எப்படி?
ஞானம் மிக இயல்பானது, சாதாரணமானது, குழந்தைத்தன்மை கொண்டது.
மனம் ஒரு சாதனையை போல ஞானத்தை பார்க்குமா?
ஆம், ஞானப் புரிதலை ஒரு நிலையாகவோ சாதனையாகவோ மனம் எதிர்பார்த்து தள்ளிப் போடுகிறது.
மனம் இல்லாத நிலைக்கு முயற்சிப்பது எதுக்கு வழிவகுக்கும்?
மனமற்ற நிலையை அடைய விரும்புவதும் உங்கள் மனமே. இதுவே நுட்பமான ஒரு இன்ப ஓட்டம்.
மனதின்படி எவ்வாறு தளரும்?
எண்ணங்களோடு உங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்ட கணத்தில் அவற்றின் இறுக்கமான பிடிகள் உடனடியாக தளர்வதை உணர்வீர்கள்.
விழிப்புணர்வுடன் எண்ணங்களை பார்ப்பது எதுக்கு காரணமாகும்?
விழிப்புணர்வுடன் எண்ணங்களை பார்க்கிறேன் என்பதும் கூட ஒரு பெரிய தடையே.
புலன்கள் தளர்வது மனதை பாதிக்குமா?
உடல் தனது உயிர்ப்பை முற்றிலுமாக இழக்கும்போது மனதின் அடையாளமும் குறைந்துவிடும்.
குருவின் இருப்பு எப்படி மனதை பாதிக்குது?
குருவின் தளர்வான இருப்பு ஆழ்ந்த அமைதியை ஏற்படுத்தும்.
முழு மனதை ஏற்றுக்கொள்வதுனால் என்ன?
மனதில் தோன்றும் எந்த எழுச்சியையும், நல்லதோ கெட்டதோ, அதை மாற்ற முயற்சிப்பதில்லை என்ற தெளிவு வந்தவுடன் எல்லாம் ஓடி மறைகிறது.
அனைவருக்கும் நன்றி. வணக்கம். நான் அனிதா.